கூமாப்பட்டி ட்ரெண்டிங்கை விட்டுட்டு இனி லக்கம்பட்டியை ட்ரெண்டாக்குங்க. ஏன்னா
செஞ்சுட்டா போச்சு.
Kolathur Lakkampatti Kumaran நகரைச் சேர்ந்த முத்தான் மகன் வடிவேலு பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். வடிவேலு
அண்ணனை அடித்து கண்ணங்கண்ணமெல்லாம் வீங்கி போய் இப்போது மருத்துவமனையில் படுத்திருக்காரு. அண்ணனை அடித்து கண்ணங்கண்ணமெல்லாம் வீங்கி போய் இப்போது மருத்துவமனையில் படுத்திருக்காரு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இந்த அண்ணன் பையனும் அண்ணன் பொண்டாட்டியும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று மதியம் வாக்கில் பிடிச்சி அடிச்சிருக்காங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
அம்மா, அம்மா தாயே, அம்மா எங்கே இருக்கிற நீ? இது சாமி ஓட்டுறது இது எதுவும் எனக்கு புதுசு இல்லை, எல்லாமே நமக்கு தெரியும்.